எல்லாருக்கும் வணக்கம். என்னோட பேர் வந்து சௌமியா. நான் வந்து நடந்து முடிஞ்ச குரூப் 2Aல வந்து கிளியர் பண்ணி assistant in medical and rural health department எடுத்திருக்கேன். Notes மேக்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து ஸ்கூல் புக்கில் படிப்போம், படிச்சுட்டு நம்ம அண்டர்லைன் பண்ணி படிப்போம். நம்ம என்ன நினைப்போம், Notes எடுத்தால் வந்து டைம் வேஸ்ட் ஆகுது, வேணாம் நம்ம வந்து ஸ்கூல் புக்லேயே படிச்சுக்கலாம் அப்படின்னு நினைப்போம். பட் உங்களுக்கு அது ஓகேனா நீங்கள் வந்து அப்படி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸ்கூல் புக்கில் படிக்கும் போது என்ன ஆகும்னா, அது வந்து 6th to 10th ஓகேவாக இருக்கும். நம்ம 11th 12th history political சயின்ஸ்லாம் படிக்கும்போது நம்ம வந்து அண்டர்லைன் பண்ணியிருப்போம். பட் வந்து நம்ம லாஸ்ட் டைமில் வந்து ரிவிஷனுக்கு வந்து அது வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தேவையில்லாததுன்னு இல்லை, நம்ம எக்ஸாம் சம்மந்தம் இல்லாதையும் நம்ம வந்து கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும், டைம் வேஸ்ட் ஆகும். ஸோ அதனால் வந்து முடிஞ்சால் 11th 12th மட்டுமாவது Notes எடுத்து படிக்கிறது நல்லது. Notes எடுக்கும் போது தான் நமக்கு வந்து நம்மளும் ஒரு முறை எழுதுவோம், நமக்கு வந்து கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும், ரிவிஷன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு Notes வந்து நம்ம ஃபஸ்ட் டைம் படிக்கும்போது ஒரு 5 நிமிஷம் ஆகும், அதே Notes செகண்ட் டைம் படிக்கும்போது 2 நிமிஷம் ஆகும், தேர்ட் டைம் படிக்கும்போது 30 செகண்ட்ஸில் நம்ம அப்படியே தள்ளிட்டு போயிடலாம். ஸோ அது மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Notes வந்து எப்படி எடுக்கணும் அப்படின்னா, முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் தான் எடுக்கணும். நம்ம Notes எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த புக்கே திரும்ப எழுதிட்டு இருந்தோம்னா அதுக்கு நம்ம புக்கே படிச்சுட்டு போயிடலாம். ஸோ அது மாதிரி இருக்கக்கூடாது. இயர்னா இயர் மட்டும் எடுத்து வச்சுக்கலாம். ஸ்கீம்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா அதை மட்டும் தனியாக எடுத்து எழுதி வச்சுக்கலாம். அது வந்து கரண்ட் அஃபேர்ஸ் கூட ரிலேட் ஆனால் கரண்ட் அஃபேர்ஸில் எடுத்துகிட்டு போய் அதை எழுதி வைக்கலாம். நீங்கள் படிக்கும் போதே வந்து இப்போ நான் நியூஸ் பேப்பர் படிக்கும் போது சொன்னேன் இல்லையா, ஸோ வந்து எக்கனாமி சம்மந்தமாக வரும், ஹிஸ்ட்ரி சம்மந்தமாக வரும், அதுக்கப்புறம் பொலிட்டிக்கல் சயின்ஸ் சம்மந்தமாக வரும். ஸோ அப்போல்லாம் என்ன பண்ணணும், உங்கள் நோட்ஸ்லேயே அந்த கரண்ட் அஃபேர்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. எப்பயுமே வந்து நம்ம கையில் ஒரு நோட்டு, நியூஸ் பேப்பர், நம்ம புக்ஸ், நம்மளை சுற்றி அதுதான் இருக்கணும். அது மாதிரி இருந்தால் தான் நம்ம அதாவது இங்கே தான் இதை தான் எழுதணும் அப்படிலாம் இல்லை. நீங்கள் அந்த ஒரு பாயிண்ட் நீங்கள் எங்கே பார்த்தாலும் அங்கே எடுத்துகிட்டு போய் எழுதலாம். ஒரே நோட்டாக போட்டுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் இது மாதிரி தான் வந்து Notes எடுக்கணும். ஹிஸ்ட்ரிலாம் வந்து என்ன பண்ணுங்கள், இயர் வந்து ஒரு டைம் சார்ட் மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ 1800லேருந்து 1900 வரைக்கும் ஒரு எழுதிட்டே வந்துடுங்க. இப்போ 1801, 1802, 1803, அதே மாதிரி 1900 வரைக்கும் எழுதிட்டு இப்போ நீங்கள் INM படிப்பீங்க. INM எங்கே இருக்கும்? 8th 10th 12th இருக்கும். ஸோ அப்படி படிக்கும்போது அந்த இப்போ 1920 நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் அப்படின்னு நினைங்கன்னா அந்த 1920க்கு நேரம் நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் எழுதிடுங்க. அதிலே வந்து வேறு ஏதாவது கண்டென்ட்டும் வரும். ஸோ அந்த 1920ல் அதையும் எழுதிடுங்க. ஸோ அதே மாதிரி ஒரு டைம் சார்ட் மாதிரி போட்டுக்கோங்க. ஹிஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி தான் 1857க்கு முன்னாடி இருக்கிறதுலாம் நம்ம ஹிஸ்ட்ரி இருக்கும். ஹிஸ்ட்ரிக்கும் அதே மாதிரி டைம் சார்ட் போட்டு படிங்க. இது டைம் சார்ட் போட்டு படிக்கும்போது அந்த 2 பேஜில் நமக்கு எல்லா இயருமே வந்து வந்துடும். கண்டிப்பாக ஒரு 200 கொஷின்ஸில் ஒரு 1 or 2 question நமக்கு இயர் கேட்டாங்கன்னா மேட்சஸில் கேட்பாங்க, அது மாதிரி கேட்டாங்கன்னா நம்ம வந்து அட்டன் பண்ணிடலாம். அதே மாதிரி லீடர்ஸ் வந்து நம்ம வந்து ரொம்ப நமக்கு மறப்போம். அந்த லீடர்ஸ் வந்து யார் என்ன என்ன பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் கேட்பாங்க. ஸோ இப்போ மொத்தம் ஒரு 20-22 லீடர்ஸ் இருப்பாங்க. இப்போ INM எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ காந்தி, திலகர் அப்படின்னு போட்டுக்கிட்டிங்கன்னா, இப்போ ஒரு காந்தின்னு ஒரு டாபிக் போட்டிங்கன்னா காந்தி எங்கே இருப்பார்? 8th 10th 12th. So அதை நீங்கள் படித்து அந்த காந்திக்கு கீழே எல்லாமே எழுதிடணும். அவர் என்னென்ன போராட்டங்கள் கலந்துக்கிட்டாரு, எந்தெந்த INC மீட்டிங்கில் வந்து அவர் வந்து தலைவராக இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காந்தினா அந்த காந்தி சம்மந்தமாக நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்க எல்லாமே அந்த ஒரு பேஜ் ஃபுல்லாகவே இருக்கணும். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம கொஷின் வந்து நம்ம எதையுமே மிஸ் பண்ண மாட்டோம். நெக்ஸ்ட் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் பார்ப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஷினில் அந்த நான் கோஆப்ரேஷன் மூமெண்ட் வரும், காந்தி வரும், எப்போ வித்ட்ரா பண்ணாருன்னு வரும். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் அந்த நோட்ஸ்லேயே சேர்த்துக்கணும். அதாவது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் ஃபஸ்ட்டு Notes எடுக்கும்போது.
நீங்கள் எடுக்க எடுக்க உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பின்னாடி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம திடீர்னு ஜாப் போயிடுவோம், அடுத்த எக்ஸாம் படிப்போம். ஸோ அப்படி பண்ணும்போது நம்ம அந்த டைமில் புக்ஸ் எடுத்து வச்சு நம்ம படிச்சுட்டு இருக்க முடியாது. நம்ம நோட்ஸ் மட்டும் நம்ம பார்த்துட்டு போனாலே போதும், கிளியர் பண்ணிடலாம். ஸோ நோட்ஸ் மேக்கிங் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சு படிங்க. உங்களுக்கு எப்படி விருப்பமாக இருக்கோ, ஒவ்வொருத்தரை பொறுத்து மாறும் படிக்கிற மெத்தடு. உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். Thank you.